இப்ப எங்க வந்திருக்கோம்னா ஒரு இண்டிவிஜுவல் வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம் இந்த வீடு எங்க இருக்கு அதெல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பாக்கிற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாரும் வீடு பார்த்துப்பாங்க அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க வாங்க இந்த வீட்டுக்கு வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த வீடியோ பத்தி ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம் அப்பதான் நான் சொல்ற சின்ன சின்ன தகவல்ஸுக்கும் உங்களுக்கு வந்து தெரிய வருங்க மக்களை சென்னையில் தி பெஸ்ட் ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுருக்கேன் உங்களோட ஏ டு செட் மார்க்கெட் சேனல் வந்து ஒரு வீடு பார்க்க வந்துருங்க இந்த வீடு எங்கே இருக்குது பார்க்கறதுக்கு முன்னாடி இது இருக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அது சப்ஸ்கிரைப் சஸ்கிரைப் பண்ணுங்க பார்க்கலாம் லைக் கொடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்லேயே அந்த வீடு லேண்டு பார்த்து பார்த்தா அவங்க நம்ம சேனல் வந்து ரெஃபர் பண்ணுங்க இது ரெண்டு வீடு அவைலபிள் வந்துருக்குங்க குன்றத்தூர் முருகன் கோயில் வந்து ரொம்ப நேர் பைட்டே இருக்குது இந்த சைட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா எயிட் சிக்ஸ்டி ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஒரு நைன் தேர்ட்டி ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கு இது வந்து சிக்ஸ்டி எயிட் லேக்ஸ் வருங்க இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு செவன் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு வந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுங்க இது வந்து ஃபிஃப்ட்டி எயிட் லேக்ஸ் வருங்க ஸோ இது வந்து சிங்கிள் பெட்ரூம் வருங்க இது வந்து டபுள் பெட்ரூம் வருங்க நல்ல எலிவேஷன் நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் எலிவேஷன் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்டை பார்த்தா மாதிரி என்ட்ரன்ஸ் வச்சுருக்காங்க வீடு வந்து சவுத்து பார்த்தா மாதிரி இருக்கும் என்ட்ரன்ஸ் வந்து ஈ ஈஸ்ட்டை பார்த்தா மாதிரி இருக்காங்க ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் எலிவேஷன் ப்ளஸ் வந்து மெயின் கேட்டும் வந்து நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ரோட்டில் நல்ல ஒரு இதாக இருக்குதுங்க உங்களுக்கு வந்து இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிமெண்ட் ரோடு தார் ரோடு போட்டிருக்காங்க ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து இந்த கனெக்ஷனும் இருக்குங்க ட்ரைனேஜ் ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜ் கனெக்ஷனும் இருக்குது கேட்டு கேட்டு நல்ல ஒரு கிராண்டியரான ருக்கில் ஒரு ஒயிட் அண்ட் எல்லோ காம்பினேஷனில் பண்ணியிருக்காங்க நீங்கள் பார்த்துட்டுருக்கிறது கார் பார்க்கிங்லாம் நல்லா ரஃப் டைல்ஸ் போட்டு அழகான கார் பார்க்கிங் கார் பார்க்கிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி டேங்க்கு சம்பு ஃபேஸ் இபி வாங்கி கொடுத்துருக்காங்க இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சீலிங் போட்டால் மாதிரி அழகாக டிசைன் பண்ணி அதில் வந்து ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ரெஸ்ட் ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க ரெஸ்ட் ரூம் வந்து இந்தியன் கிளாசிட் வச்சு கொடுத்துருக்காங்க அதுவும் பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்குதுங்க இங்கே ஒரு டேப் கொடுத்துருக்காங்க இங்கே வந்து உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் வச்சு கொடுத்துருக்காங்க டெலிவிஷனில் அழகான வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க இதுவும் பார்க்குறதுக்கு நல்ல சூப்பராகவே இருக்குது ஈஸ்ட் பார்த்தா மாதிரி உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸு டோரு அதுக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கொடுத்துருக்காங்க சேஃப்டி கிரெல்லும் நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான எம்எஸ்சில் உங்களுக்கு சேஃப்டி கூட பண்ணி கொடுத்துருக்காங்க டோர் வந்து பார்த்தீங்கன்னா டீக்கில் வந்து ஃபுல்லாகவே பாலிஷ் பண்ணியிருக்காங்க உள்ளே என்ட்ரானோட ஹால் தான் பார்க்குறோம் ஹால் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது ஹாலு ஹாலில் மேலே வந்து ஃபுல்லாக லைட் போட்டு ஃபால் சைட் பண்ணி கொடுத்துருக்காங்க இதுவுமே பார்க்கறதுக்கு அழகான லுக்கில் இருக்குங்க இப்போ இது வந்து ஒரு டிவி யூனிட் இந்த டிவி யூனிட் உட்கில் பண்ணியிருக்காங்க இந்த சைட்லேருந்து ஹாலோட வியூ காட்டுறது எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கு ஹால் நல்ல ஒரு ஸ்பீச்சர்ஸான ஹாலோடய சைஸ்னு பார்த்திங்கன்னா ஒரு டென்னுக்கு சிக்ஸ்டீன் ஹண்ட்ர சைஸில் உங்களுக்கு வந்து ஹாலில் ஸ்பீஷஸாக இருக்குதுங்க இருந்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கிச்சனுங்க கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா அக்னி முடிவு ஆச்சுருக்காங்க நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் கிச்சனு ஒரு நைன் பாயிண்ட் ஃபைவ்க்கு ஒரு லெவன் ஹண்ட்ர சைஸில் கவுண்டர் டாப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்டில் வந்துருக்காங்க இதுவுமே அழகாக இருக்குது டைல்ஸும் நல்ல ஒரு அழகான டிசைன் டைம்ஸாக வச்சு கொடுத்துருக்காங்க மேலே வந்து லாஃப்ட் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க இதுவுமே வந்து நல்ல ஒரு லைட் ஐவரி டார்க் ப்ரௌன் கான்செப்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க மாடுலர்லாம் வந்து நல்லா அழகான ஒரு மாடலர் கிச்சன் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க எல்லாமே வுட்டில் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க அதுவுமே நல்லா இருக்குல்ல இங்கே வந்து ட்ரெஸ்ஸில் சீன் கொடுத்துருக்காங்க ஒரு பேன் கொடுத்துட்ருக்காங்க நல்ல ஒரு அழகான கிச்சன் தான் பார்க்கும் இது ஒரு பெட்ரூம் இருக்காங்க இந்த பெட்ரூமோட டோர் வந்து நல்லா ஃப்ளஷ் டோர் தான் இதில் எலிகன் ஸ்டெய்டில் அழகாக இருக்குங்க இது வந்து பெட்ரூமு பெட்ரூமில் டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க இதுவே ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லா ப்ரொவ்ஸும் பண்ணி கொடுத்துருக்காங்க இதில் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு உங்களுக்கு கிளாஸ் வச்சு கொடுத்துருக்காங்க இது வந்து ஒரு கபோர்டு அது வந்து ட்ராயரோட உங்களுக்கு வந்து ஸ்பார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க இது என்ன இருக்குது இங்கேருந்து வந்தீங்கன்னா ஒரு அட்டாச் கார்டு ஒரு பிடிசி முக்கியில் டோர் ஓட்டு கொடுத்துருக்காங்க ஃபுல்லாக ஒரு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து டைல்ஸ் ஓட்டி கொடுத்துருக்காங்க ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் டேக் கொடுத்துருக்காங்க இங்கேருந்து வந்து இந்த ரெஸ்ட் ரூமில் பார்த்தீங்கன்னா செட் பேக் ஏரியா போகிற சை சைடுங்க ஸோ இது வந்து செட் செட்பேக் ஏரியாவுக்கு போகிற ஃபை இந்த பெட்ரூம் பார்த்து வாங்க போய் அடுத்த பெட்ரூம் பார்த்துடலாம் இங்கே ஒரு சிங்க்கு கொடுத்துருக்காங்க ஒரு காமன் ரூல் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் இந்த பெட்ரூம் ஒரு டூரும் நல்ல ஒரு ஃப்ளஷ் டோர் தான் இலையான் ஸ்டைலில் அழகாகவே இருக்குங்க இதுலேயும் டபுள் கலர் ஷேட் பண்ணி உங்களுக்கு வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க பெயிண்ட்டு இங்கே வந்து பெயிண்டிங் மிச்சோம் கொடுத்துருக்காங்க இதுலேயும் ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லா பொசிஷன் இருக்குது இந்த பெட்ரூமோடய சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதினொன்று அந்த சைஸ் இருக்குங்க லெவன் பாயிண்ட் ஃபைவ் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கொடுத்துருக்காங்க நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு இதுலேயும் வேலையும் வந்து லாஃப்டும் பார்த்து கொடுத்துருக்காங்க जो पा करके நல்ல ஒரு ஆகன நடந்து சேர முடியும்ங்க இது வந்து ஒரு ரஷ் மார்க்கெட் இது ஒரு பீன் சீட் நோட் வெட்ட다가 தி லைட் அண்ட் க்ரோம் காம்பினேஷன்ல ஓகே டைம்